கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சாலமோனின் உன்னத பாட்டின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே, முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திற்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். இந்த உன்னத பாட்டு புத்தகம் ஆண்டவர் மணவாளன் என்றும் விசுவாசிகள் மணவாட்டி என்றும் ஒரு கருத்தை மையப்படுத்தி சாலமோன் இந்த உன்னத பாட்டை பதிவு செய்கிறார். சூனேமேல் உள்ள சூலமித்தி என்ற பெண் ஒரு நேசரை, ஒரு மேய்ப்பரை உயிருக்குடன் விரும்பிய அந்த பெண் சாலமோன் சுற்றுப்பயணம் செய்கின்ற போது அந்த பெண்ணை பார்த்து, அந்த பெண் எனக்கு வேண்டும் என்று ஆசைப்பட்டு தன்னுடைய அரண்மனைக்குள்ளே அழைத்து சென்றதும், அதன் பிறகு இவள் ஒரு நேசரை வாழ்க்கைக்கு நேசிக்கிறாள் என்ற உண்மையை அறிந்து அவளை விடுவித்து சாலமோன் அவர்கள் இந்த உன்னத பாட்டை தான் எழுதியதாக பதிவு செய்கிறார். அதாவது அந்த பெண் சாலமோனை ஏற்கவில்லை என்பது தெளிவு. இதுல புரிதல் என்னவென்று சொன்னால், இந்த உன்னத பாட்டு புத்தகம் ஒரு உண்மையான அன்பை மையப்படுத்துகிறது. உலக பிரகாரமான அன்பு, ஆடம்பரமான அன்பு வாழ்க்கையிலே குறுக்கிட்டாலும் பாதியிலே வந்தாலும் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அந்த சூலமித்தி பெண் இணங்காமல் தொடக்கத்திலே ஆழமான என் நேசரை, என் மேய்ப்பரை நான் அவரை நேசித்து விட்டேன் என்று பல இடங்களில் பதிவு செய்கிறதை, வர்ணிக்கிறதை இந்த உன்னத பாட்டு பதிவு செய்கிறது. அதிலே ஓர் வசனம்தான் இந்த 2வது அதிகாரம் 2வது வசனத்திலே லீலி புஷ்பம் பற்றி சாலமோன் பதிவு செய்கிறார். அது அந்த வசனத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் கர்த்தருக்குள் அதாவது பாடுகள் நிறைந்தவர்களா இருப்பாங்க. லீலி புஷ்பம் முள்ளு செடியில இருக்கிறது. இது எதை குறிக்கிறது என்றால், கர்த்தருடைய பிள்ளைகள் பாடுகள் நிறைந்தவர்களாய் இருப்பார்கள் அப்படின்றது தான் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி அல்ல. லீலி புஷ்பம் முள்ளுக்கு நடுவிலே இருக்கிறது. அதாவது விசுவாசிகள் லீலி புஷ்பம் என்றும் அவிவிசுவாசிகள் முள்ளுகள் என்றும் குறிப்பிடுகிறார். இதைதான் மத்தேயு 10:16 வாசிக்கின்ற போது ஓநாய்களுக்குள்ளே ஆடுகள் இருப்பதாக நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். அதுபோல இந்த முட்செடிகளுக்குள்ளே லீலி புஷ்பம் இருக்கிறது. இந்த முட்செடிகள் முள்ளே லீலி புஷ்பம் இருப்பதனால தான் ஒரு உண்மையான கிறிஸ்துவத்தை வெளிப்படுத்த முடியும், அன்பை வெளிப்படுத்த முடியும் என்பதிலே இந்த வசனம் நமக்கு கண்ணும் கருத்துமாய் தெளிவுபடுத்துகிறது. அதனாலே இதுல இரண்டு சிந்தனைகள் இந்த உன்னத பாட்டு முழுவதுமாக நாம் படித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு உண்மையான அன்பை சூலமித்தி பெண் நிலைத்திருக்கிறதை பார்க்கிறோம். அடுத்து இந்த இரண்டாவது வசனத்திலே பார்க்கின்ற போது, நீங்களும் நானும் லீலி புஷ்பம், முள்ளுகளுக்குள்ளே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், முள்ளுகளுக்கு நடுவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி இந்த உலகம் நம்மை சுற்றி முள்ளுகளாக கரடு முரடாக இருக்கிறதோ, அதற்கு மத்தியிலே லீலி புஷ்பமாக கடவுளை மகிமைப்படுத்துகிற மக்களாய் கிறிஸ்தவர்களாய் நாம் இருப்போம், இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வசனங்கள் நமக்கு நினைப்பூட்டுகிறது. ஆகையினால் நாம் ஒரு லீலி புஷ்பம் கடவுளுடைய பார்வையில் என்று கூறி இந்த செய்தியை முடிக்கிறேன். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள்.